நீரிழிவு நோய் உள்ளவர்கள் ஆரோக்கியமான உணவு என்று எடுத்துக்கொள்ளணுமானால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு பொதுவாக நாம் கூறுவது, நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டில் உணவுக்கு முக்கியமான பங்கு இருக்கிறது. நீரிழிவு நோயை கட்டுப்பாடு வைத்துக் கொள்வதற்கு உணவு, உடற்பயிற்சி, முறையான சிகிச்சை இந்த மூன்றும் மிக அவசியமாக உள்ளது. இதில் உணவு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. நீரிழிவு நோய் உள்ளவர்கள் அவர்கள் ஆரோக்கியமான உணவு என்று எடுத்துக்கொள்ளணுமானால் அது சமச்சீர் உணவு என்று கூறப்படுகிறது. சமச்சீர் உணவு என்றால் அதில் எல்லா சத்துக்களும் அடங்கிய உணவாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு நீரிழிவு நோயாளி உட்கொள்கின்ற உணவிலே மாவுச்சத்து ஐம்பது சதவிகிதத்திற்கும் குறைவாக இருக்க வேண்டும். மேலும் புரதச்சத்து முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கலாம். அதுபோன்று கொழுப்புச்சத்து பத்திலிருந்து பதினைந்து சதவீதம் எடுத்துக்கொள்ளலாம். மீதமுள்ள ஐந்து சதவீதம் நார்ச்சத்து மற்றும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் என்று சொல்லக்கூடிய வைட்டமின்ஸ் மற்றும் தாது உப்புக்கள் அடங்கிய அத்தகைய உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு எடுத்துக்கொள்வதன் மூலம் நமது உடம்பிற்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் பெற முடியும். மேலும் மாவுச்சத்தை குறைப்பதன் மூலம் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு பொதுவாக நாம் கூறுவது பிளேட் மாடல் என்று கூறுவார். நாம் உண்ணுகின்ற ஒரு பிளேட்டை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அதுல சரிபாதியாக நாம் வந்து மாவுச்சத்து, அதுல மூன்றில் ஒரு பங்கு அல்லது அதை விட கொஞ்சம் அதிகமாக புரதச்சத்து, மீதம் இருக்கின்ற அந்த பகுதியில நாம் வந்து பழங்கள் மற்றும் பாலாடை கட்டிகள், பால் போன்ற கொழுப்பு சத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு எடுத்துக்கொள்வதன் மூலம் சர்க்கரையின் அளவு மற்றும் இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு அனைத்தையும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும், வைத்துக் கொள்ள முடியும். அதிகமான காய்கறிகள், நார்ச்சத்து உள்ள காய்கறிகள் உட்கொள்வதன் மூலம் பசி குறையும். மேலும் சர்க்கரையின் அளவு ஒரு சீராக இருப்பதற்கு அது உதவுகிறது. மேலும் நாம் எடுத்துக்கொள்கின்ற மாவு பொருட்கள் என்று சொன்னால் அரிசி, கோதுமை போன்ற தானியங்களிலே நாம் அரிசி வெள்ளை அரிசியாக, அதாவது அதிகமாக பாலிஷ் செய்யப்பட்ட அந்த வெள்ளை அரிசியை தவிர்த்து கொண்டால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு மிக அதிகமாகுவதை நாம் தவிர்த்து கொள்ள முடியும். எனவே இது போன்ற முழு தானியங்கள், அன்பாலிஷ்டு ரைஸ், அது போன்ற உணவுப் பொருட்களை உட்கொள்வதன் மூலம் நாம் சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள முடியும். மேலும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு அது வழிவகுக்கும்.